இவங்க நடு ரோட்ல 5 மணி நேரம் கார்ல அனாதை பணமா கிடக்க என்ன காரணம்? இந்த சாவுக்கு யாரு காரணம்? கொங்கு மண்டலத்துல அவ்வளவு ஈஸியாவெல்லாம் பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறது இல்லை. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே தெரியும். ஆனா அரசல் புரசலா தெரியும். பெரிய எதிர்பார்ப்பு இருக்கணும், இருக்குமாமா பொண்ணுங்க அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதாமா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இது உண்டு. 10 ஏக்கர் இல்லாதவன் 1 லட்சம் சம்பளம் வாங்காதவன்ல கல்யாணமே பண்ணக்கூடாதா? இவன் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் இதுக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. இதை எடுத்து பார்த்தாதான் தெரியுது அவன் எப்படி இருக்கான், அவனுக்குள்ள என்ன மனசு இருக்கு, அவன் இவ்வளவு பெரிய மிருகமா அப்படின்னு. மினிமம் 1 லட்சம் சம்பளம், அது போக 10 ஏக்கர், மினிமம் 10 ஏக்கர் தோட்டம். அதை விட இன்னொரு படி போய் ஒரு சிலரோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன தெரியுங்களா? ஒரே பையனா தான் இருக்கணும், கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது. நீங்க இந்த ரிதன்யாவுடைய சாவாவது உங்க மனசை மாத்துட்டோம், கொஞ்சமாச்சும் உங்ககிட்ட வசதி இருந்தா பொண்ணை கல்யாணம் பண்ற மாப்பிள்ளையும் வசதியானவன் ஆயிடுறான்ல அப்படின்னு யோசிங்க. என் பொண்ணு அப்படிலாம் வளர்க்கல, அதெல்லாம் மண்ணு கையில மண்ணே விரல்ல நெகத்துல மண்ணே படாம வளர்த்திருக்கேன், அதெல்லாம் எந்த வேலையும் செய்யாது. அப்ப 10 ஏக்கர் தோட்டம் இருந்து